முதல் முறையாக நான் வந்து ஈசான மூலையில் மேற்க பார்த்து வச்சுருக்கேன். ஸோ பாசிட்டிவாக தான் இருக்குது, நல்லாவும் இருக்குது. நம்ம வந்து வந்து 1 மந்த் ஆகிடுச்சு வீட்டில். ஸோ ரொம்ப தனியாக இருக்குது பூஜை அறை. நம்மளுக்கு வந்து வேணுன்றப்போ நம்ம வந்து பூஜை பண்ணிவிட்டு தேவையில்லாத டைமில் வந்து டோர் க்ளோஸ் பண்ணிக்கலாம். டோரும் இருக்குது அந்த பூஜை அறையில். ஸோ இப்போ நான் வாங்கிட்டு வந்த சுவாமி படம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. அந்த ஸ்டிக்கர் போட்டு ஒட்டி விட்டுட்டேன். ஃப்ரேம் போடாமையே வந்து நல்லா இருக்குது. ஸோ நம்ம வந்து யூஸ் பண்ணும்பொழுது அதை பார்த்து கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணாலே அது கிழியாது அந்த ஃபோட்டோ. ஸோ ரொம்பவும் அழகாகவும் இருந்துச்சு. எனக்கு அதுவே ஹாப்பி தான். ஸோ மற்ற டாய்ஸ் மாதிரி ஏதாவது கிடச்சிருந்தா கூட எனக்கு அந்தளவுக்கு ஹாப்பியாக இருக்குமா என்னன்னு தெரியல. சுவாமி படம் கிடச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ அது வந்து இந்த பூஜை அறையில் வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சு. ஸோ நம்ம ஆல்ரெடி வச்சுருக்கோம் இல்லையா பெரிய சுவாமி படம், அது வந்து உள்ளே வைக்க முடியல. ஒரு 2 இன்ச்சு கம்மியாக இருக்கிறதுனால அதை உள்ளே வைக்க முடியல. அதனால் அதை என்ன பண்ண போகிறேன்னா ஹாலில் வந்து கிழக்க பார்த்து மாட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்கு நெக்ஸ்ட் பூஜை அறை வீடியோ நம்ம போடும்பொழுது நான் அந்த ஃபோட்டோ எங்கே மாட்டியிருக்கேன் அப்படின்றதையும் உங்களுக்கு காமிக்கிறேன் வீடியோலாம்.